Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்தில் ரெண்டு சவரன் தங்க நகை எப்படி சேவ் பண்ணுறது, ஸோ என்ன டிப்ஸ் எல்லாம் Follow பண்ண ஈஸியாக சேவ் பண்ண முடியும், நான் என்னென்ன டிப்ஸை Follow பண்ணுறேன் அப்படின்றது இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ கோல்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய சேவிங்ஸ், இது எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லி தான் புரிய வைக்கணுன்றது கிடையாது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கோல்டு வந்து கண்டிப்பாக நகை ரேட் வந்து ஏறுமே தவிர இறங்காது. கோல்டு வந்து லேடிஸை பொறுத்த வரைக்கும், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சேவிங்ஸ் தான். ஸோ இது ஜென்ஸ்லாம் எப்படி பார்ப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சேவிங் மெத்தட் தான். கோல்டு ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது, இல்லை கோல்டு காயினை சேவ் பண்ணுறன்றது வந்து ஒரு நல்ல சேவிங்ஸ் தான். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஏர்ன் பண்ணணும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறதுல மிச்சப்படுத்தி சேவ் பண்ணுறது ட்ரை பண்ணுறதும் ஒரு பக்கம் இருந்தாலுமே, நம்மளும் வந்து ஏதாச்சும் பார்ட் டைமாவோ இல்லை ஏதோ வச்சு ஒன்று பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளால் நம்ம நினைக்கிற கோலை வந்து செட் பண்ணி அதை அடைய முடியும். ஸோ எப்படி எப்படிலாம் வந்து நம்ம நான் வந்து கோல்டு சீட்டு வந்து போட்டு எப்படி எப்படிலாம் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு கோல்டு சீட்டு போடுவேன். தங்க நகை சீட்டு நம்ம போடலாம். இப்போ நிறைய ஷாப்ஸில் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஜிஆர்டி மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து லலிதா நிறைய ஷாப் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தங்க நகை சீட்டு போட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம். வேஸ்டேஜே இல்லாமல் தங்க நகை சீட்டு போடணும். அது ரெண்டு ஷாப் வந்து நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் வீடியோ எண்டில் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து உண்டியல் சேமிப்பு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உண்டியலில் காசு சேர்த்து வச்சு கூட கோல்டு காயினாவோ இல்லைன்னா மொத்தமாக சேர்த்து வச்சு அதை வந்து சிட்டாவோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணி போடலாம். இப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிட்டே சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வச்சுருந்துட்டு மந்த்லி மந்த்லி த்ரீ தௌசண்ட்லவோ இல்லை monthly monthly two thousand five ஹண்ட்ரடாவோ கட்டிட்டு வந்தீங்கன்னா அது லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் முடியும் போது அது உங்களுக்கு ஒரு கோல்டு ஜுவல்லரியாவோ இல்லை கோல்டு காயினாவோ பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ லேடிஸ் நினச்சா முடியாதது ஒன்றுமே கிடையாது, நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். தேர்ட் ஒன் வந்து ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு நான் பெரும்பாலும் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஏலச்சீட்டு போடுறதா சொல்லியிருக்கீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். அவங்க நல்லபடியாக போட்டு நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே கூட போட்டுக்கலாம். ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்டே போடுங்க, தெரியாத முன்பின் தெரியாதவங்ககிட்ட ஏலச்சீட்டு போட வேணாம். ஸோ தங்க நகை சேமிப்பு சீட்டில் வந்து ரெண்டு இடத்துல வந்து வேஸ்டேஜே இல்லாமல் எயிட்டீன் பர்சன்டேஜ், அதாவது வேஸ்டேஜ் கிடையாது, எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் அப்படிங்கிறது வந்து நகைச்சீட்டில் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரன், இன்னொன்று வந்து போத்தீஸ் ஸ்வர்ணமகால். இது ரெண்டுமே வந்து இவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. போத்தீஸ் ஸ்வர்ணமகால் இப்போ தான் ரீசன்ட் வீடியோ நான் கொடுத்தேன் உங்களுக்கு, நான் சீட்டு ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இன்னொன்று ஸ்ரீகுமரன், அதுவும் நான் சீக்கிரமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு அடுத்து வந்து லெவன் மந்த்ஸ் ஸ்கீமு.
ஸோ இது வந்து எப்படி வந்து நீங்கள் ரெண்டு சவரன் தங்க நகை சேமிக்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மந்த்லி டென் தௌசண்ட் உங்களோட டார்கெட்டாக இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்படி சேவ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ரெண்டு சவரன் தங்க நகை வந்து சேவ் பண்ண முடியும். நான் சீட்டுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இல்லை நீங்கள் மொத்தமாக கொஞ்சம் சிறுக சிறுக சேர்த்து வச்சு போடுறீங்க அப்படின்னாலும் உங்களோட டார்கெட்டை ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய டார்கெட், நான் இப்படி தான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன விஷயம்லாம் அவாய்ட் பண்ணணும், முக்கியமாக பெண்கள் வந்து என்னென்ன விஷயம் அவாய்ட் பண்ணணும், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் இதெல்லாம் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணவே பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு நம்ம பார்க்குறோம் மீஷோவில் ஏதாச்சும் சும்மா ஜஸ்ட்டு பார்ப்போம், ஆர்டர் பண்ண வேணாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மளுக்கே தெரியாமல் ஆர்டர் பண்ணிவிடுவோம். நம்ம வீட்டில் அது தேவையான பொருளாக தேவையில்லாத பொருளா அப்படின்றதெல்லாம் யோசிக்க தோணாது. கண்டிப்பாக இது நம்ம வாங்கலாம், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நம்மளே ஒரு அசம்ஷனுக்கு வந்துடுவோம். ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க. விண்டோ ஷாப்பிங் பண்ணாதீங்க. ஆக்சுவலி நம்ம ஜஸ்ட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஆனால் கண்டிப்பாக பில் கவுண்டருக்கு வரும்போது ஏதோ ஒன்று நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். தேவையில்லாத பொருளாக கூட அது இருக்கலாம். ஸோ தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கோங்க. இது ரெண்டுமே பண்ணாதீங்க. இது ரெண்டுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிறைய நீங்கள் சேவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது Follow பண்ணதில் தான் என்னால் நிறைய சேவ் பண்ண முடியுது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான், க்ராசரி திங்ஸ் வாங்கும்போது, மளிகை சாமான்லாம் வாங்கும்போது ஹோல்சேல் ஷாப்பில் போயிட்டு மொத்தமாக ஒரு பட்ஜெட் போட்டுட்டு ஒரு லிஸ்ட்டு எல்லாமே எழுதிட்டு போயிட்டு நீங்கள் மொத்தமாக வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதில் பெனிஃபிட் நிறையவே இருக்குது. ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வாங்குங்க. பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது நீங்கள் மணி வந்து நிறைய வந்து லாஸ் பண்ணுவீங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நீங்கள் தேவையானதை ஹோல்சேல் ஷாப்பில் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, உங்களுக்கு நிறைய மணி வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களோட கோல் என்ன செட் பண்ணியிருக்கீங்களோ அதையும் உங்களால் ஈஸியாக அடைய முடியும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக Follow பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும். குறிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தை கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களால் கண்டிப்பாக மந்த்லி டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணி ரெண்டு சவரன் தங்க நகை உங்களால் எடுத்து வைக்க முடியும். கேர்ளு கேர்ள் சைல்டு, அதாவது பெண் குழந்தை வச்சுருக்க எல்லாருமே வந்து இதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இப்போத்துலேருந்தே சேர்க்க ஆரம்பிங்க, சேமித்து வைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் உதவும். யாரும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க ஃப்யூச்சரில். நம்மக்கிட்ட நம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது என்னோட நான் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு லெசன்னே கூட சொல்லலாம். ஏர்ன் பண்ணுங்கள். லேடிஸ் யாராக இருந்தாலுமே ஏதோ சின்ன சின்ன விஷயத்தில் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படிலாம் நீங்கள் வந்து Follow பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ரெண்டு சவரன் இல்லைங்க மூணு சவரன் தங்க நகை கூட உங்களால் சேவ் பண்ண முடியும். ஸோ அப்படி தான் நான் சேர்த்து வச்சு இப்போ என்னோடய நாத்தனார் பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் வச்சாங்க. அப்போ என்னால் சிறுக சிறுக சேமித்து வச்சு தான் இப்போ நான் அந்த பாப்பாவுக்கு வந்து நகை வாங்கி கொடுக்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளால் போய் சிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வர முடிஞ்சுது. ஸோ நீங்கள் வந்து சேர்த்து வைங்க. இல்லைன்னா நான் தேவையில்லாமல் wastage G S T sorry G S T pay பண்ணி தான் ஆகணும். ஆனால் வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி சிட்டு அது மாதிரிலாம் ஜாயின் பண்ண தொட்டு தான் நான் இந்த மாதிரி ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பண்ண முடிஞ்சுது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.